ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் கடைக்கான ரிசல்ட்டு இன்றைக்கி எந்தெந்த மாவட்டங்களில் தான் வெளியிடுறாங்க அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து நமக்கு ரிசல்ட்டு நிறைய மாவட்டங்களில் வெளியிட்டுட்டாங்க. அந்த மாவட்டங்களுக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து எப்போ வரும், வெயிட்டிங் லிஸ்ட்டெல்லாம் வந்து எப்போ வரும் அப்படின்றத பற்றி தான் ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் இந்த ஒரு வீடியோலேயே வந்து சொல்கிறேன். நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ரேஷன் கடை சம்மந்தமாக நம்ம அனைத்து தகவலும் டெய்லி வந்து கொடுத்துட்டே வந்து வரோம். கண்டிப்பாக வந்து நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேஷன் கடை ரிசல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாவட்டங்களில் வந்து வெளியிட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட 10-15 மாவட்டங்களில் வெளியிட்டிருக்காங்க. அன்னன்னைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு டெய்லி வந்து ரிசல்ட்டு வெளியிட்டே வராங்க. அதாவது பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், நாமக்கல், இன்றைக்கி பொறுத்தளவில் தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டம், அதுக்கப்புறம் கரூர், சேலம், இந்த மாதிரி நிறைய மாவட்டங்கள் வந்து இன்றைக்கி வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி மெமோ கொடுத்துட்டாங்க. ரேஷன் கடை ரிசல்ட்டை பொறுத்த அளவில் நமக்கு ஜூன் மாத இறுதிக்குள்ளேயே எல்லா மாவட்டங்களுக்குமே, அனைத்து மாவட்டங்கள், அதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ண எல்லா மாவட்டங்களுக்கும் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூன் எண்டுக்குள்ளேயே நமக்கு ரிசல்ட்டு வந்துடும். ஸோ கவலையப்படாதீங்க. இன்னும் ஒரு சில மாவட்டங்களுக்கு வராது இருக்கிற மாவட்டங்கள் கவலையப்படாதீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் இல்லை அடுத்த வாரங்கள் ஜூன் இறுதிக்குள்ளே எல்லா மாவட்டங்கள்லையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து வந்துடும். கண்டிப்பாக வந்து பாருங்கள். உங்களோட வெப்சைட், உங்கள் மாவட்டத்தில் உள்ள வெப்சைட்டை வந்து கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டே இருங்க. கண்டிப்பாக டிஆர்பியோட வெப்சைட்டை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களோட மாவட்டத்துக்கு ரிசல்ட்டு வந்திருக்கா இல்லை வரலையா அப்படின்றது வந்து தெரிஞ்சிடும். ஹைகோர்ட்டே வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஜூன் இறுதிக்குள்ளே எல்லா மாவட்டங்களுக்குமே ரிசல்ட்டு வெளியிட்டு காலி பணியிடங்களை நிரப்பணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாவட்டங்களுக்கும் ரிசல்ட் வந்து வந்துடும் இந்த ஜூன் இறுதிக்குள்ளேயே. இன்றைக்கி நேற்றுக்கு இந்த மாதிரி நிறைய ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா 2 மாவட்டம் 3 மாவட்டம் அந்த மாதிரி ரிசல்ட் வந்து வெளியிட்டுட்டே வந்து வராங்க. இன்றைக்கி பொறுத்தளவில் பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டம் இந்த மாதிரியான 3 மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு வந்து வெளியிட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தென்காசி, கன்னியாகுமரி இந்த மாதிரி நிறைய மாவட்டங்களில் இன்றைக்கி வெளியிடுறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. இந்த வார இறுதிக்குள்ளேயே பார்த்திங்க அப்படின்னா நிறைய மாவட்டங்களை வந்து வெளியிட்டுருவாங்க அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறமா நமக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் வந்து இருக்குது. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் யாரெல்லாம் இன்டர்வியூவில் யாரெல்லாம் வந்து இன்டர்வியூ நல்லா அட்டன் பண்ணி செலெக்ஷன் லிஸ்ட்டில் உங்களோட பேர் வந்திருக்கோ அவங்கள கண்டிப்பாக உங்களை டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு வர சொல்லுவாங்க.
யாரெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது என்னென்ன சர்டிஃபிகேட் எல்லாம் எடுத்துகிட்டு போனீங்களோ, ஒரிஜினலாக இருக்கட்டும், ஜெராக்ஸாக இருக்கட்டும், என்ன என்னதெல்லாம் எடுத்துகிட்டு போனீங்க, கண்டிப்பாக நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போது நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். இது அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெயிட்டிங் லிஸ்ட் வருமா, ஆல்ரெடி என்னோடய பேர் வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டில் வரல அப்படியே நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து கவலையப்படாதீங்க. நெக்ஸ்ட்டு வெயிட்டிங் லிஸ்ட் அவங்க கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக நமக்கு ஜூன் இறுதிக்குள்ளே இதில் பேர் வராதவங்களுக்கு வெயிட்டிங் லிஸ்ட் கண்டிப்பாக வரும். நான் நல்லா தான் அட்டன் பண்ணேன், ஆனால் என் பேர் வரலையே அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக உங்களோட பேர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, பணம் கொடுத்து தான் வந்து அவங்க ஆள் தேர்ந்தெடுத்துட்டாங்க, பணம் கொடுத்து தான் வந்து சேர்ந்தாங்க. கண்டிப்பாக கிடையாது. இந்த வருடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க நம்மளுடைய பேசிக், அதாவது மெரிட் லிஸ்ட்டின் அடிப்படையிலே நம்மளுடைய இன்டர்வியூ மார்க்கு ப்ளஸ் நம்மளுடைய 10th 12th mark ஆகட்டும், இந்த மார்க்கை வச்சு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. இதில் எந்த வித குளறுபடியும் நடக்கலை. உறுதியாக சொல்கிறேன், இதில் எந்த வித குளறுபடியும் நடக்கலை. நம்மளோட பேர் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வரல அப்படின்னா நம்ம சரிவர இன்டர்வியூ அட்டன் பண்ணலைன்னு தான் அர்த்தமே தவிர இதை வந்து காசு கொடுத்து நிறைய பேர் செலெக்ஷன் லிஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்றது கிடையாது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக அரசு வெளியிட்ட ஒரு செய்தி. கண்டிப்பாக இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் இன்டர்வியூ நான் நல்லா அட்டன் பண்ணேன், ஏன் என்னோடய பேர் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வரல அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட சில பேர் வந்து பெட்டராக பண்ணியிருக்கலாம். அடுத்ததாக நமக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டுன்னு ஒன்று விடுவாங்க. அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருவேளை நல்ல மார்க் எடுத்திருந்தேன், இல்லை வந்து இன்டர்வியூ நல்லா அட்டன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஜூலை இறுதிக்குள்ளே அடுத்த மாதத்துக்குள்ளே வெயிட்டிங் லிஸ்ட் விடுறதுக்கான வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. ஸோ கவலையப்படாதீங்க. ஒரு வெயிட்டிங் லிஸ்ட்டு இல்லை ஒரு செகண்ட் ரிசல்ட்டாக கூட அவங்க வெளியிடலாம். இந்த ரிசல்ட்டு இப்போ எல்லா மாவட்டங்களும் ரிசல்ட்டை பொறுத்தளவு ஆல்மோஸ்ட் எல்லாருமே நல்ல நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நல்லா வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன் அப்படின்ற அளவுக்கு தான் வந்து அவங்க வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. யாரையுமே வந்து ரிஜெக்ட் பண்ணுற அளவுக்கு வந்து இல்லை, முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரேஷன் கடை காலி பணியிடங்கள் வந்து அதிகமாக இருக்குது. நிறைய மாவட்டங்களில் இன்டர்வியூ அட்டன் பண்ண எல்லாத்தையுமே கூட செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த மாவட்டத்தில் காலி உங்களுடைய மாவட்டத்தில் எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குதோ அதை பொறுத்து தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ரையாரிட்டி வைஸு கூட அவங்க செலக்ட் பண்ணுறாங்க. ஒரு சில பேரோட பேர் வரல அப்படின்னா உங்களுக்கு ஒரு ப்ரையாரிட்டி இல்லாமல் கூட இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்கள கூட வந்து செலக்ட் பண்ணாமல் விட்டுருக்கலாம். ஸோ ப்ரையாரிட்டி நீங்கள் ஏதாவது கொடுத்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கு 100% வந்து சான்ஸ் இருக்குது. இதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் லெட்டர் எப்போ வரும், அதாவது இன்றைக்கி வந்து ரிசல்ட் வந்துட்டு அப்படின்னா இன்னும் ஒரு 15 நாட்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் வீட்டுக்கே அனுப்பிடுவாங்க.
அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது அப்ளிகேஷன்ஸ் போடும்போது உங்கள் ஆதார் அட்டையோ குடும்பத்தையோ அட்ரஸ் ப்ரூஃபுக்கு கொடுத்துருப்பீங்க. அந்த அட்ரஸுக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கால் லெட்டர் வரும். ஸோ கண்டிப்பாக வந்து ஆல்ரெடி வந்து எனக்கு வந்து இன்டர்வியூக்கான செலெக்ஷன் லிஸ்ட் வந்துருச்சு, வந்தே ஒரு கிட்டத்தட்ட 15 நாள் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னும் ஒரு வாரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கால் லெட்டர் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து கால் லெட்டர் வந்து போஸ்ட்லேயும் அனுப்புவாங்க. ஒரு வேளை அது உங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில், நீங்கள் போகாத பட்சத்தில் கண்டிப்பாக உங்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோன் பண்ணியும் கூப்பிடுவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கால் லெட்டர் அனுப்பினோம், போஸ்ட்டில் அனுப்பினோம், அது வந்து தான் வரலையா அப்படின்றத கண்டிப்பாக வந்து அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ யாருக்குமே கால் லெட்டர் ஒரு வேளை வரல, அட்ரஸ் வந்து நான் தப்பாக கொடுத்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட கண்டிப்பாக வந்து வெயிட் பண்ணி பாருங்கள். கால் லெட்டர் கூடிய சீக்கிரமே நமக்கு ஒரு 15 நாட்களுக்குள்ளே, அதாவது இது வந்து செலெக்ஷன் லிஸ்ட் வந்தவங்களுக்கு சொல்கிறேன், 15 நாட்களுக்குள்ளே நமக்கு பார்த்திங்க அப்படின்னா கால் லெட்டர் அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து வந்துடும். அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக தான் வந்து வரும். நம்மளுடைய அட்ரஸ் ப்ரூஃப் எந்த அட்ரஸில் இருக்குதோ, நம்ம எந்த அட்ரஸ் அங்கே கொடுத்தோமோ அந்த அட்ரஸில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கால் லெட்டர் வரும். அடுத்தடுத்து வேறு எந்தெந்த மாவட்டங்களில் நாளைக்கு வந்து ரிசல்ட் வெளியிடுறாங்க அப்படின்றதையும் நம்ம அப்டேட் பண்ணுறோம். கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை நீங்கள் ரெகுலராக பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.